மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மகா சிவராத்திரி தின சிறப்பாக india வின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள மகிமை வாய்ந்த 12 சிவஸ்தலங்களை சேர்ந்த ஜோதிலிங்கங்களை சிவபக்தர்கள் ஒரே இடத்தில் தரிசித்து அருள் பெற வேண்டுமென்ற நல்லெண்ணத்துடன் இலங்கை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தினர் 12 ஜோதிலிங்க தரிசனம் நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளனர். 25, 26 மற்றும் 27 தேதிகளில் இலங்கையின் வத்தளை மாப்புல நகரசபை மண்டபத்தில் 12 ஜோதிலிங்க தரிசனத்தில் பக்தர்கள் இணைந்து கொள்ளலாம். சிவபெருமானின் 12 ஜோதிலிங்க ஸ்தலங்களிலே முதன்மையாக காணப்படுவது சோம்நாத் ஆலயம். குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயம் புராண கதைகளின்படி சந்திர கடவுளால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. மல்லிகார்ஜுனா ஆலயம் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலயமானது தெற்கின் கைலாஷ் என்று அழைக்கப்படுகின்றது. india வின் மிகப்பெரிய சைவ ஆலயங்களில் ஒன்றாகவும் இது காணப்படுகின்றது. மல்லிகார்ஜுனா ஆலயம் இருக்கக்கூடிய மலையின் நுனியை பார்த்தாலே அனைத்து பாவங்களிலுமிருந்து விடுபட்டு வாழ்வு மற்றும் இறப்பு என்ற தீய சுழற்சியிலிருந்து பக்தர்கள் விடுபடுவர் என்பது ஐதீகம். கடவுள் சிவன் கூறுகின்றார், நான் உண்மையான தூய இல்லற பாதையை ஸ்தாபிக்கின்றேன் என்று. மகாகாலேஸ்வரர் ஆலயம் மத்திய பிரதேசத்தில் உஜ்ஜயினியில் அடர்ந்த மகாகால்வன பகுதியிலே இந்த ஆலயம் காணப்படுகின்றது. இது 7 முக்தி ஸ்தலங்களில் ஒன்றாகவும் ஒரு மனிதனை விடுவிக்கக்கூடிய இடமாகவும் கருதப்படுகின்றது. கடவுள் சிவன் கூறுகின்றார், நானே அனைத்து தீமைகளையும் அழிப்பவன் என்று. இந்த ஆலயத்தின் புராண கதை கூட அவ்வாறுதான். ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தின் ஜோதிலிங்கம் மத்திய பிரதேசத்தின் நர்மதா நதிக்கரையில் உள்ள சிவபுரி என்ற தீவில் அமைந்துள்ள ஓம்காரேஸ்வரர் ஆலயம் மிகவும் போற்றப்படும் ஜோதிலிங்க ஸ்தலங்களில் ஒன்று. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் போர் நடந்த காலத்தில் அசுரர்கள் வெற்றி பெற்றனர். சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்த தேவர்களுக்கு வரம் தரும் சிவனாக ஓம்காரேஸ்வரர் ஜோதிலிங்க வடிவில் தோன்றி அசுரர்களை வென்றார்.
கேதார்நாத் ஆலயம் இந்தியாவின் புனித யாத்திரை ஸ்தலங்களில் ஒன்றான கேதார்நாத் கோயில் ருத்ர இமயமலை தொடரில் 12,000 அடி உயரத்திலே கேதார் என்ற மலையில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயம் விஷ்ணு, பார்வதி, பாண்டவர்களுடன் தொடர்புபட்ட வரலாறுகளையும் கொண்டிருக்கின்றது. கடவுள் சிவன் கூறுகிறார், நான் அதி உயர்ந்த தேவ அந்தஸ்தை அருள்பவன் என்று. பீமா சங்கர் கோயில் மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் பீமா ஆற்றின் கரையில் இந்த பீமா சங்கர் ஆலயம் காணப்படுகிறது. கடவுள் சிவன் கூறுகின்றார், நான் அசுர சமஸ்காரங்களை அழிப்பவன் என்று. இங்கேதான் பீமாசுரனை சிவபெருமான் அழித்ததாக புராண கதைகள் கூறுகின்றன. கிருஷ்ணேஸ்வரர் ஆலயம் இது மகாராஷ்டிராவில் அமைந்திருக்கின்றது. ஒரு புராதன யாத்திரை ஸ்தலமாகவும் காணப்படுகிறது. வரலாற்றின்படி இங்கேயே குசுமாவதி எனும் பக்தையின் இறந்த மகனை சிவன் உயிர்ப்பித்தார் என்று கூறப்படுகிறது. கடவுள் சிவன் கூறுகின்றார், நான் விரக்தியடைந்த ஆத்மாக்களுக்கு புதுவாழ்வு அளிக்கின்றவன் என்று. நாகேஸ்வரர் ஆலயம் குஜராத்தின் சௌராஷ்டிரா கடற்கரையோரத்தில் துவாரகா என்னும் இடத்திலே நாகேஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கின்றது. நாகேஸ்வரர் மகாலிங்கம் இந்த ஜோதிலிங்கம் அனைத்து வகையான விஷங்களிலிருந்தும் பாதுகாக்க வல்லது என்று நம்பப்படுகிறது. சிவன் கூறுகின்றார், நான் விகாரங்கள் என்னும் நஞ்சினை முடித்து விடுபவன் என்று. வைத்தியநாத் ஆலயம் இது பீகார் மாநிலத்திலே அமைந்திருக்கின்றது. இது ராவணன் சிவனை குறித்து கடும் தவம் செய்த வரலாற்றோடு தொடர்பு பட்டிருக்கின்றது. சிவன் கூறுகிறார், நான் உங்களை என்றென்றும் ஆரோக்கியமானவர்களாக்குகின்றேன் என்று. விஷ்ணு பகவான் சிறுவன் வடிவிலே இறங்கி வந்து ராவணிடம் இருக்கும் லிங்கத்தினை பிடிக்க முன்வந்த போது ராவணன் அவரது 9 தலைகளை வெட்டினான். சிவன் அவரை உயிர்ப்பித்து ஒரு வைதிகராக தலைகளை உடலுடன் இணைத்தார் என்கின்றது புராண கதை. ராமேஸ்வரம் ஆலயம் tamilnadu டின் தென் கடற்கரையில் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள இந்த புனித ஆலயம் ராமலிங்கமாக சிவன் வழிபடப்படுகின்றார். இது ராமாயணத்துடன் தொடர்புபட்ட ஆலயம். கடவுள் சிவன் கூறுகின்றார், நானே தேவர்கள் அனைவருக்கும் மட்டுமின்றி ஸ்ரீராமருக்கும் பரமதந்தை ஆவேன் என்று. ராமர் இலங்கைக்கு செல்லும் வழியில் மணலால் லிங்கம் செய்து வழிபட்டு ராவணனை வெல்லும் வரம் கேட்டதாகவும் அங்கு தோன்றிய சிவபெருமான் ஜோதிலிங்கமாக மாறி அந்த இடத்தில் நிரந்தரமாக வசிக்கின்றார் என்றும் புராண கதைகள் கூறுகின்றன. இந்த ஆலயத்தின் தீர்த்தம் பிரசித்தி பெற்றது.
திரியம்பகேஸ்வரர் ஆலயம் மகாராஷ்டிராவில் நாசிக் ரோடு அருகில் பிரம்மகிரி மலையில் கோதாவரி நதி உற்பத்தியாகும் இடத்தில் இருக்கின்றது இந்த ஆலயம். இங்கிருக்கக்கூடிய கற்ப கிரகத்தில் 3 லிங்கங்கள் ஒன்றிணைந்து காணப்படுவது அதிசயம். இந்த ஜோதிலிங்கம் அனைவரின் விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாக நம்பப்படுகின்றது. விஸ்வநாதர் ஆலயம் இது உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் கங்கை நதிக்கரையில் அமைந்திருக்கின்றது. இங்கே பிரகாசமான ஒளிப்பிழம்பான முதல் ஜோதிலிங்கம் திடீரென்று பூமியின் மேற்பரப்பிலிருந்து வெளிப்பட்டு ஸ்வர்க்கத்தை நோக்கி ஒளிர்ந்ததாக வரலாறு கூறுகிறது. கடவுள் சிவன் கூறுகிறார், நானே புதிய உலகை படைப்பவர் என்று. உலகத்திலே மிகவும் போற்றப்படுகின்ற ஸ்தலமாக காசி விஸ்வநாதர் ஆலயம் காணப்படுகிறது. சிவனே இங்கு வசிப்பதாகவும் அவர் இங்கு வரும் பக்தர்களுக்கு விடுதலையையும் மகிழ்ச்சியையும் அளிப்பதாகவும் பக்தர்கள் நம்புகின்றனர்.
மிக புண்ணியம் வாய்ந்த இந்த சிவராத்திரி காலத்திலே பாரதத்தின் மிக மகிமை வாய்ந்த 12 ஜோதிலிங்கங்களின் தரிசனத்தை ஒரே இடத்தில் பெறக்கூடிய பாக்கியம் எமக்கு கிட்டியுள்ளது. இலங்கை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தினால் இந்த 12 ஜோதிலிங்க தரிசனம் எல்லா மக்களுக்கும் சிவன் அருள் கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த உன்னத நோக்கத்தோடு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் இதில் கலந்து கொண்டு சிவனின் அருளையும் சிவனின் கருணையையும் அவரிடமிருந்து நிரந்தர நிம்மதி சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக சிவராத்திரி பற்றிய ஆன்மீக விளக்க பட விளக்க காட்சிகளும் சிவனோடு மனதை இணைப்பதால் எல்லையில்லாத நிம்மதி சுகத்தை அளிக்க பெறக்கூடிய தியான அனுபவங்களும் மனதிலுள்ள உங்கள் குறைகளை இறைவனிடம் அர்ப்பணித்து உங்களுடைய கவலைகளை எல்லாம் சிவனிடம் முழுமையாக அர்ப்பணித்து எரிக்கக்கூடிய யாக குண்டலம் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் இங்கே ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்டு இந்த மகா புண்ணிய காலத்திலே சிவனிடமிருந்து சகல சக்திகளையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எல்லோரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.